தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். போப்பாண்டவராக பொறுப்பேற்பதற்கு பொறுப்பேற்பதற்கு முன்பாக திருத்தந்தை பதினான்காம் லியோ செய்த காரியம் என்ன தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பதினான்காம் லியோ போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டார். கடந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி அவர் போப்பாண்டவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு முன்பாக அவர் செய்த காரியம் அனைவருடைய மனதையும் கவர்ந்தது. ஆம், நம்முடைய முதல் போப்பாண்டவர், முதல் திருத்தந்தையான அப்போஸ்தலர் பேதுரு ராயப்பர் அவர்களுடைய கல்லறைக்கு சென்றார். அந்த கல்லறையிலே, பேதுரு ஆலய கல்லறையிலே ஜெபமாலை ஜெபிக்கப்பட்டது. நேரடியாக பேதுரு ஆலயத்தில் உள்ள பேதுரு கல்லறைக்கு திருத்தந்தை அவர்கள் சென்றார். ஜெபமாலை ஜெபித்து முடிந்தவுடன் அவருடைய கல்லறைக்கு தூபம் காட்டினார். பின்பு அங்கு ஒரு ஐந்து நிமிடம் முழந்தாளிட்டு பேதுரு கல்லறையில் ஜெபித்தார். பின்பு திருத்தந்தைக்கு அணிவிக்கக்கூடிய அந்த மோதிரம் பேதுரு கல்லையிலிருந்து கல்லறையிலிருந்து பவனியாக எடுத்து செல்லப்பட்டது. பவனி ஆரம்பித்தது. திருத்தந்தையாக பதினான்காம் லியோ பொறுப்பேற்றுக் கொண்டார். நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையின் முதல் போப்பாண்டவர், முதல் திருத்தந்தை பேதுரு என்ற ராயப்பர், அப்போஸ்தலர் பேதுரு அவர்கள்தான் முதல் திருத்தந்தை. அவருடைய உடல் அங்கே அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அந்த கல்லறைக்கு சென்று வழிபட்டு தூபம் காண்பித்த பிறகு அவர் நேரடியாக திருத்தந்தையாக பொறுப்பேற்றுக் கொண்டார். இது மிக நெகிழ்ச்சியான ஒரு காரியம். அனைவர்களும் செய்தார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் நம்முடைய புதிய போப்பாண்டவர் பொறுப்பேற்பதற்கு முன்பாக முதல் போப்பாண்டவருடைய கல்லறைக்கு சென்று தூபம் காட்டிவிட்டு ஜெபித்துவிட்டு சென்றார். இது அனைவரையும் நெகிழச் செய்த ஒரு காரியமாகும்.